தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். சங்கீதம் அறுபது பன்னிரெண்டில் எழுதப்பட்டிருக்கும் வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்விலே உண்மையாவதாக, நிறைவேறுவதாக. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். ஆங்கில வேதாகமத்தில் தேவனாலே வெற்றி பெறுவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை தருவார், ஜெயத்தை தருவார். இதுவரைக்கும் அமிழ்ந்து போன நிலைமையிலே, தள்ளப்பட்ட நிலைமையிலே, எவ்வளவு முயன்றாலும் உயர முடியாத நிலைமையிலே நீங்கள் தவித்து கொண்டிருக்கக்கூடும். ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அவருடைய வல்லமையினால் பராக்கிரமம் செய்து எழும்புவீர்கள், எழும்புவீர்கள், எழும்புவீர்கள். இது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம். இந்த நாளில் இந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குவதாக, இயேசுவின் நாமத்தில் இறங்குவதாக. சோர்ந்து போயிருக்கும் உங்களுக்கு சத்துவத்தை கொடுத்து ஆண்டவர் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பும்படியாக, மகிழ்ந்திருக்கும்படியாக, உயர எழும்பும்படியாக கர்த்தருடைய பராக்கிரமம் உங்கள் மீது இப்பொழுது இறங்குவதாக, பராக்கிரமம் இறங்குவதாக. கிறிஸ்து இயேசுவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thanks be to God. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஏனென்றால் அவர் மரணத்தை விழுங்கி அவர் மரணத்தை ஜெயமாக வென்றார். மரணத்தையே ஜெயமாக வென்றார். ஆண்டவருடைய வல்லமையை பாருங்கள். ஒருவருக்கு இந்த உலகத்திலே தோல்வி வரும்பொழுது, இழப்பு வரும்பொழுது திரும்ப எழுந்து விடலாம் என்ற ஒரு சூழ்நிலை உயிரோடு இருக்கும் வரைக்கும் இருக்கிறது. ஆனால் செத்து போனால் எப்படி அந்த நம்பிக்கை இருக்க முடியும்? ஆனால் இயேசுவை பாருங்கள், மரித்த பிறகும் அவருடைய ஆவி உயிரோடு இருந்தபடியினால், இறைவனுடைய ஆவி அவருக்குள் இருந்தபடியினால், மூன்றாம் நாள் இறைவனுடைய ஆவி அவருக்குள் ஜீவனை கொடுத்து அவரை உயிரோடு எழுப்பியது. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லும்படி அவர் மரணத்தை ஜெயமாக வென்று பராக்கிரமம் செய்து உயிரோடு எழும்பினார். அந்த இயேசுவின் ஆவி, உயிரோடு இருக்கும் ஆவி, உயிரோடு எழுப்பும் ஆவி உங்களுக்குள் இறங்குகிறது. உங்களுக்குள் ஆண்டவர் அந்த ஆவியை அனுப்புகிறார். அதற்கு தான் பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். ஆண்டவரும் சொல்லுகிறார், நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்யவே தேவன் தமது ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
தேவனுடைய ஆவி நம்மை உயிர்ப்பிக்கும் ஆவி. அந்த ஆவி இப்பொழுது உங்களுக்குள் இறங்குவார். தேவனுடைய ஆவி இறங்குவார். அவர் இறங்கி உங்களை பராக்கிரமம் செய்யும்படியாக செய்வார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூடவே இருக்கிறீர், கூடவே இருக்கிறீர். ஆம், தேவனுடைய ஆவியானவர் கூடவே இருக்கும் பொழுது அவர் ஜீவனை கொடுத்து கொண்டே இருக்கிறார், கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு பெரிய முதலமைச்சர், அவர் ஒரு சரித்திரத்தையே ஒரு மாநிலத்திலே மாற்றி முதலமைச்சராக எழும்பினார். அவருடைய தத்துவ கொள்கைகள் கோடிக்கணக்கான மக்களை சென்று அடைந்தது. அந்த கொள்கைகளை பேசியே அவர் வெற்றி பெற்றார். ஆனால் நாளடைவில் அவருக்கு கேன்சர் வந்தது. வயிற்றிலே கேன்சர். அந்த புற்றுநோய் அவரை கொன்றுவிடும் நேரத்தில் இருக்கும் பொழுது அவருடைய வயிற்றை திறந்து ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுக்கும்படியாக முயற்சித்தார்கள். நிறைய எடுத்தார்கள், ஆனால் எல்லாத்தையும் எடுக்க முடியல. ஒன்றும் பண்ண முடியாது என்ற நிலைமை வந்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஒரு கோபால்ட் தட்டை பொருத்தி விடுவோம், அதிலே அணுசக்தி இருக்கும், அது இந்த கேன்சர் வைரஸ் எழும்பும் பொழுது அதை கொல்லும், அவ்வளவுதான் செய்ய முடியும் என்று அந்த ஒரு தகடை பொருத்திவிட்டு மூடிவிட்டார்கள். ஒவ்வொரு முறையும் இந்த கேன்சர் வைரஸ் வரும்பொழுது இந்த தகடில் இருக்கும் சக்தி, அணுசக்தி, அது போய் அதை கொல்லும். அதே போலதான் நமக்குள் பரிசுத்த ஆவியானவரை எல்லாம் வல்ல இறைவன் பொருத்தி வைத்திருக்கிறார். அவருக்குள் இருக்கும் ஜீவன், உயிரோடு வைக்கும் ஜீவன், நம்முடைய ஆத்துமாவை எல்லா போராட்டங்கள் மத்தியில் உயிரோடு வைக்கும் ஜீவன். சரீரம் ஒரு நாள் செத்துதான் போகும், ஆனால் அது வரைக்கும் பராக்கிரமம் செய்து வெற்றி பெற்று ஜீவனோடு இந்த உலகத்தில் வாழும்படியாக, ஜெயத்தோடு வாழும்படியாக பரிசுத்த ஆவியானவரை நமக்கு நம்முடைய ஆவியிலே ஆண்டவர் தருகிறார். நாம் வெற்றி பெற்று முற்றிலும் ஜெயம் கொள்ளும்படியாக அருள் புரிகிறார். இந்த அருளை ஆண்டவர் உங்கள் மீது வைப்பாராக. அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சியை கேட்போம். சகோதரி பிரேமா அவர்களுக்கு கணவர் இளம் வயதில் இறந்து போனார்கள். ரெண்டு பிள்ளைகளை வளர்த்தார்கள். லேப் டெக்னீஷியனுக்காக படித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்ததோ அசிஸ்டன்ட் நர்ஸ் வேலைதான்.
ஒவ்வொரு முறையும் நான் வந்து என்னுடைய லெட்டர் எழுதி குடுப்பேன். நான் லேப் டெக்னீஷியன் தானே முடிச்சிருக்கேன். அதனால நர்சிங் அசிஸ்டண்ட்டை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா பெரிய அதிகாரிங்கிட்டேயும் நான் கேட்டிருந்தேன். ஆனால் எனக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல.
மிகவும் குறைவான சம்பளம்.
எட்டு வருஷம் வேலை செஞ்சாங்க. குறைவான சம்பளம், ஏற்றவே இல்லை, அதிலேயே வச்சுருந்தாங்க. இன்னும் அவர்களுக்கு ப்ரொமோஷனும் கொடுக்கல.
ஒவ்வொரு வருஷமும் நான் கேட்டுன்னு தான் இருந்தேன். பெரிய பெரிய அதிகாரிங்கிட்டலாம் கேட்டேன். கேட்டும் எனக்கு கிடைக்கல.
பொறாமை பிடித்த மக்கள் அவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டார்கள். இந்த நிலைமையில் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் நடந்த ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு வந்தாங்க.
மனசு உருகி அழுது ப்ரேயர் பண்ணேன் நான். ப்ரேயர் பண்ணப்போ அன்னைக்கு எனக்கு நம்பிக்கையோட அந்த குறிப்பில் சிஸ்டர் சொன்னாங்க.
ஆண்டவர் உங்கள் கைகளின் கிரியைகளை இன்று ஆசீர்வதிக்கிறார். என்ன ஆச்சரியம்! ஒரே மாசத்துல, அடுத்த மாசத்துல அவங்களுக்கு
என்னுடைய சேலரி லிஸ்ட்டில் எனக்கு ப்ரமோஷனோட என்னுடைய சேலரி எனக்கு கிடைச்சிச்சு.
கர்த்தர் நல்லவர். ஜெபகோபுரத்தில் எவ்வளோ பெரிய அற்புதத்தை ஆண்டவர் அவர்களுக்கு செய்தார். இன்னைக்கு மகன் இன்ஜினியரிங் முடித்து
இன்னைக்கு ஒரு இன்ஜினியர் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறான். என் பொண்ணு
இன்ஜினியரிங் படித்து கொண்டிருக்கிறார். இவர்கள் அவர் சொந்த வீட்டை கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுத்தாரு. ஒரு ஒரு மாதமும் ஒ கட்டு வேலை ஒரு மாதம், அதுக்கப்புறம் பூசு வேலை ஒரு மாதம், ஒவ்வொரு மாதமும் ஒன்று ஒன்றா நிறைவேற்றி கொடுத்தாரு. எந்த குறையும் இல்லாமல் ஆட்கள் தேவைகள், பொருள் தேவைகள் எல்லாத்தையுமே கடவுள் எங்களுக்கு சந்தித்து கொடுத்தார்.
கர்த்தர் நாளடைவில் அப்படி அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்திருக்கிறார். இயேசு அழைக்கிறார் பங்காளராக இணைந்து இந்த பாக்கியத்தை மற்றவர்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஜீசஸ் கால்ல எங்களுக்காக ப்ரேயர் பண்ண சிஸ்டர்ஸ், பிரதர் எல்லாருக்குமே நாங்கள் thanks சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் என் பிள்ளைங்களே நல்ல மாதிரியாக கொண்டு வந்து என் பிள்ளைங்கள ஒரு நல்ல படிப்பு கொடுத்து ஆண்டவர் நல்ல வேலையிலையும் கொடுத்துருக்கார். அதுக்காக ப்ரேயர் பண்ண சிஸ்டருங்களுக்கும் Paul Dhinakaran ஐயா அவர்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன்.
அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களை பராக்கிரமம் செய்கிறவர்களாக வைப்பார். தைரியமாக இருங்க, நீங்கள் அழிந்து போவதில்லை. ஏசப்பா, இந்த வசனத்தின்படியே மது பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உமது பங்காளராக இருக்கும் இவர்களை ஆசீர்வதித்து உயிர்ப்பியும் ஏசப்பா, உயிர்ப்பியும் ஏசப்பா, உயிர்ப்பியும், உயிர்ப்பியும், அற்புதமாக உயிர்ப்பியும். அவர்களுக்கு உரிய வாசல் திறக்கட்டும். அவர்களுக்கு வர வேண்டியவைகளெல்லாம் சேர்ந்து வரட்டும். உயர்வு வரட்டும். வீட்டை கட்டித்தாரும் அப்பா. பிள்ளைகளை படிக்க வைக்க கிருபைத்தாரும். பிள்ளைகளும் நன்றாக படித்து உண்மையாய் செயல்பட்டு உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வரட்டும், வேலைக்கு போகட்டும். இந்த அருளை தருவதற்காக நன்றி. இந்த ஆசீர்வாதத்தை இவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் அது பிரசன்னத்தினால் அவர்களை நிரப்பி காத்துக்கொள்ளும். எல்லாம் இளைப்பாறுதலாக இருக்கட்டும். எல்லா விதத்திலும் அது பிள்ளைகள் பராக்கிரமம் செய்யும்படி செய்யும், பராக்கிரமம் செய்யும்படி செய்யும். நீர் பராக்கிரமசாலி, அவர்களை பராக்கிரமம் செய்யும்படியாக செய்யும். எல்லாவற்றிலும், வேலையிலும் சரி, படிப்பிலும் சரி, ஆவிக்குரிய ரீதியிலும் சரி, அவர்கள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும், வெற்றி பெறட்டும். தோல்வியே இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.